அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். நாம் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்தான் குலதெய்வம். ஒவ்வொரு வீட்டிலும் குலதெய்வமானது கண்டிப்பாக தங்கும். அப்படி குலதெய்வம் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கு ஒரு எளிய பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் முதன்முறையா பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு பயனுள்ள தகவலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம் தலைவாசலில் இந்த 6 பொருளும் இருந்தால் நம் குலதெய்வமானது நிரந்தரமாக வீட்டில் தங்கும் என்பது ஐதீகம் சகோதரிகளே. ஒரு சிலர் தனது குலதெய்வத்தை வணங்குவதற்கு கூட மறப்பார்கள். ஒரு சிலருக்கு அவர்கள் குலதெய்வம் எது என்ற சந்தேகங்களும் இருக்குங்க. நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து தெரிஞ்சுக்கிடத்தான் இந்த பதிவுங்க. ஒரு வீட்டில் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டங்கள், மேலும் மேலும் துயரங்கள், நடக்கக்கூடாத இன்னல்கள், தடங்கல்கள், இப்படி அடுத்தடுத்து வரும் பிரச்சனைகள் இருந்தது என்றால் அந்த வீட்டில் குலதெய்வ நடமாட்டமானது அறவே இல்லை என்பதை நாம் உணரலாம். இதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்படி அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் இந்த முறையானது பயன்படுத்தி குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைத்து வாருங்கள். அப்படி அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் இந்த முறையை பயன்படுத்தி குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைத்து வாருங்கள். சில பேருக்கு குலதெய்வம் எது என்று கூட தெரியாது. அவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யும் போது அவர்களுக்கு கூட குலதெய்வமானது கண்டிப்பாக வீட்டிற்குள் வரும். வருடத்திற்கு ஒரு முறையாவது நம் குலதெய்வத்தை வணங்குவது நம் கடமையாகவே சொல்லப்படுகின்றது. அது வந்துட்டு குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை மறந்துட்டு குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களும் ஒன்று கூடி பரம்பரையாக கும்பிடுவதுதான் குலதெய்வம். அதனால இப்ப வர குலதெய்வத்தை நீங்கள் வணங்காமல் இருந்தால் கூட இனிவரும் காலங்களிலாவது உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடித்து வருடத்திற்கு ஒரு முறையாவது அதை வணங்கி வாருங்கள். இப்படி வணங்கும் போது குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் உங்களுக்கு பரிபூரணமாய் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. நம்ம வீட்டுல குலதெய்வம் இருக்கிறதா அப்படி இல்லை என்று நினைக்கிறவங்க இந்த 6 பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள். விரலி மஞ்சள் ஒரு துண்டு, சாம்பிராணி சிறிதளவு, கரித்துண்டு, சந்தனம், குங்குமம், திருநீறு, இது மூன்றும் ஒரு சிட்டிகை இருந்தால் போதும். இந்த 6 பொருளையும் ஒரு சிவப்பு நிற துணியில் மூட்டை மாதிரி கட்டி இது ஒரு நூலால் கட்டுங்கள். இந்த மூட்டையை நாம எங்க தொங்க விடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைவாசலுக்கு உள்புறமும் நம்ம இந்த மூட்டையை கட்டி தொங்க விட வேண்டும். அப்படி கட்டும்போது ஒரு வாரத்திற்குள்ளேயே ஒரு நல்ல பலனை நீங்கள் காண முடியும். உங்கள் குலதெய்வமானது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் வீட்டிற்கு வருவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த மூட்டையை நாங்க அடிக்கடி மாற்றணுமா என்ற சந்தேகம் சிலருக்கு வருங்க. அப்படிலாம் இல்லைங்க, வருட காலமாக கூட அப்படியே வச்சிடலாம், அதை பற்றி ஒன்றில்லை. இல்ல நாங்க அடிக்கடி மாற்றணும் அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். நாம ஏற்கனவே கட்டிய மூட்டையை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டு விடுங்க. மீண்டும் நாம் முன்னதாக வைத்த பொருள் அனைத்தையும் புது சோப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி தொங்கவிடலாம். நம்ம வீட்டு தலைவாசல் பகுதியில் தான் நம் குலதெய்வம் தங்கும் என்று ஐதீகம் சகோதரிகளே. அதே மாதிரி அஷ்டலட்சுமிகளும் தங்கக்கூடிய இடமும் எதுன்னு பாத்தீங்கன்னா தலைவாசல் தான். அதனால தலைவாசல் பகுதி என்பது ஒரு வீட்டிற்கு மிக மிக முக்கியமானது. அதனால தான் வீட்டில் இருக்கும் பெண்கள் அதிகாலையிலே எழுந்து மஞ்சள் கலந்த மங்களகரமான தண்ணீரை நாம் வாசலில் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட்டு தலைவாசலை ஒரு மங்களகரமாக வைத்தோமானால் நம் குலதெய்வமும் மகாலட்சுமியும் நம் வீட்டில் எப்போதுமே தங்கியிருந்து நமக்கு முழுவதுமான அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சகோதரிகளே. அதனால அனைத்து சகோதரிகளும் இந்த பரிகாரத்தை தலைவாசலுக்கு முன்பு இந்த பொருட்களை கட்டி தொங்க விடுவதன் மூலம் உங்கள் குலதெய்வத்தை கனவிலோ இல்லை யாருடைய ரூபமாகவோ உங்களிடம் உணர்த்துவதை நீங்கள் அறியலாம் சகோதரிகளே. இந்த பதிவை பார்த்த அனைவரும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து வளமும் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் DurgaDeviSaranam.